ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு இறை போஜனத்தின் மூலமாய் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கு உண்டான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். இந்த நாளிலும் கூட வேடனாக மனிதன் என்ன செய்வான் என்றால், கண்ணி வலைகளை வைத்து அதன் மூலமாய் அநேக பறவைகள் மாட்டிக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாய் தன்னுடைய பிழைப்பை அவன் பிழைத்துக் கொள்ளுகிறான். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு விரோதமாய் காணப்படுகிற அநேக கண்ணி வலைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் எப்படி வளர்ந்தார்கள், இவர்கள் எப்படி உயர்ந்தார்கள், இவர்கள் எப்படி இவ்வளவு செல்வ செழிப்பாய் இருக்கிறார் என்று சொல்லி நமக்கு விரோதமாய் காணப்படுகிற எல்லா கண்ணி வலைகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் நம்மை தப்புவிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எப்படி என்றால், அவருடைய வசனத்தின் மூலமாய் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாய் அந்த கண்ணி வலைகளுக்கு நம்மை விலக்கி பாதுகாத்து நம்மை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆதலால் ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தை பிடித்துக் கொள்வோம், கண்ணி வலையிலிருந்து விடுதலையாவோம். Have a nice day. God bless you.